எல்லாத்துக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து இந்த வாரம் வந்து நம்ம அம்மாவோட குக்கிங்ல வந்து என்ன பார்க்க போறோம்னா வச்சுக்கோங்களேன், எப்பயுமே ரெகுலரா வந்து ஏதாவது சாப்பாடு ரிலேட்டடாக நம்ம பார்த்துட்டு இருப்போம்.
இது இருக்கும். ஆமாம்,
பட் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஆட்டுக்கால் இருக்குல்ல, ஆட்டுக்காலை வாங்கி சூப்பு தான் வைக்க போறோம்.
ஆட்டுக்கால் சூப்பு.
அதுவும் அம்மா வைக்க போறாங்க.
ஆமாம்,
ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட்ல.
ரொம்ப ஈஸி, சீக்கிரம் வேலையாயிரும்.
சொல்லுமா, இன்னைக்கு என்ன செய்ய ஆரம்பி ஃபர்ஸ்ட்?
இன்னைக்கு செய்யறது வந்து இன்னைக்கு ஆட்டுக்கால் சூப்புப்பா.
ஆமா
சளி பிடிச்சிருக்குது, அதனால சரி ஆட்டுக்கால் வாங்கிட்டு சொல்லி வாங்கிட்டு வந்தான்.
ஆமா.
அதான் இன்னைக்கு வந்து ஆட்டுக்கால் சூப் தான் செய்ய போறேன். ஈஸியானது.
அது மட்டும் இல்லாம இன்னொன்னு என்னன்னு பார்த்தோன்னா வச்சுக்கோங்களேன், சூப்பை குடிச்சிட்டு அதுல அந்த ஆட்டு கால் இருக்குன்னு தெரியுமா, அதுல இருந்து எடுத்து அதை வந்து குழம்பா வைக்க போறோம்.
குடிச்சிட்டா அதை குழம்பா வைக்கலாம்.
அது வந்து இந்த வீடியோல காட்ட மாட்டோம், அது வந்து அடுத்த வீக் வீடியோல தான் அது காட்ட போறோம்.
அதை குழம்பா வச்சுக்காங்க, அது ஒரு புரசமாகும் உங்களுக்கு.
ஆமா, இந்த வீடியோல ஆட்டுக்கால் சூப் எப்படி செய்யறதா இன்னைக்கு ஈஸியான மெத்தட்ல காட்ட போறோம்.
ஈஸியாக
ஓகே, வாங்க போய் பார்க்கலாம். போலாமாமா?
போலாமா?
ஓகே, வாங்க போலாம்.
இன்னைக்கு வந்து ஆட்டுக்கால் சூப்பு வைக்க போறேன். நீங்களும் வாங்க குடிக்கலாம். எப்படின்னு செய்ய போறோம் பாருங்க.
சரி, அதுக்கு என்னென்ன வேணும் அதை சொல்லிடு ஃபர்ஸ்ட்டு.
அதுக்கு வேணுங்கிறது
ஆட்டுக்கால் 2 வாங்கியிருக்கு.
2 ஆட்டுக்கால் எடுத்துக்காது. ஒரு ஆட்டுக்கால்னா கூட பரவாயில்ல, வீட்டுக்கு தகுந்த மாதிரி, கூட்டத்துக்கு தகுந்த மாதிரி.
சரி, அடுத்து
இஞ்சி பூண்டு
பூண்டு எவ்வளோ கட்டி?
பூண்டு 2 கட்டி, பெரிய கட்டியாக 2 போட்டேன்.
சரி
வெங்காயம் ஒரு 4 வெங்காயம், சின்ன வெங்காயம், சீரகம், மிளகு.
சரி, அடுத்து
மிளகு நிறைய போட்டுக்கணும் காரத்துக்கு தகுந்த மாதிரி.
ஓகே. ஆ ஓகே.
கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை, இதெல்லாம் போட்டு இஞ்சிலாம் தேவையில்லை, மிக்சியில் போட்டு அரைக்கணும்.
ஆ ஓகே, இவ்வளோ தான். இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா தேவை இல்லையா?
எக்ஸ்ட்ரா எதுவுமே தேவையில்லை. வேணா வரமிளகா கொண்டு போட்டுக்கலாம், காரம் வேணா போட்டுக்கலாம்.
இதுதாம்மா. ம் அரைக்கிறது என்னென்ன போட்டு அரைக்கணுமா சொல்லு?
இப்போ அரைக்கிறது மாதிரி சீரகம் மிளகு போடுறேன்.
ஆ சரி, ஓகே.
சீரகம், மிளகு, பூண்டு, வெங்காயம்,
ஆ ஆ சரி, ஓகே.
கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை.
கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டுமேவா?
கொத்தமல்லி தழை ரெண்டுமே போடணும்.
சரி, ஓகே
போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம்.
ஓகே.
ஒரு 2 வரமிளகா போட்டுக்கிறோம். எங்களுக்கு காரம் வேணும், ஒரு 2 வரமிளகா போட்டுக்கிறோம். காரம் வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக சூப் தண்ணியை வைக்கிற மாதிரி இருந்தால் மிளகா தேவையில்லை.
ம்
தண்ணி ஒரு 2 சொம்பு தண்ணியாட்டு ஊற்றுற மாதிரி இருந்தால் ஒரு 2 மிளகா 3 மிளகா போட்டுக்காங்க.
சரி, ஓகே.
அரைச்சாச்சு, இவ்வளோதான்.
கொஞ்சம் துப்பி துப்பியாக ஒரு வேலைக்கு அரைச்சிக்கணுமா?
ஆமாம், வந்துருச்சு.
ம்
சர்க்கரை போடணுமா சூப்புல?
சக்கரைலாம் போடக்கூடாது. சக்கரை போடாத சூப் இல்லை, அது ஜூஸ்.
அப்புறம் என்னது? ஜூஸா?
சரி
ஜூஸ் செய்யலாம்ல ஆட்டுக்கால்ல?
இங்கே பாருங்க, ஜூஸ்லாம் செய்யக்கூடாது.
சரி, ஓகே.
கால் போட்டு வச்சு தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி ஊற்றாமல் போட்டுக்கணுமா?
போட்டு தண்ணி
ம் ஓகே. காலை போட்டாச்சு.
கால் போட்டாச்சு. இப்போ அரைச்சி வச்சதெல்லாம் போடுறோம்.
அப்புறம் சரி, ஓகே.
இஞ்சி பூண்டு இதெல்லாம் அரைச்சதெல்லாம்.
பார்த்து பார்த்து கீழே ஊற்றிடாத.
உனக்கே செய்ய தெரியாது, எப்படி கற்றுக்கிட்ட?
அதெல்லாம் செய்ய தெரியுமா என்ன? எனக்கு செய்ய தெரியாது. அதான் அப்பா எங்கள் அம்மாட்ட நான் கற்றுக்கிட்டேன்.
எப்படி கற்றுக்கிட்ட? எப்படி கற்றுக்கிட்ட? நீயே இன்னொரு யூடியூப் சேனல் பார்த்தானே பண்ணுவ?
ஏன்னா எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்த பழக்கம்.
உங்க அம்மா பேர் என்ன?
ஓ,
எங்கள் அம்மா ரத்தனம்மாள்.
ரத்னா அம்மாள் உங்கள் அம்மாவோட.
ரத்தனம்மாள்
ம்
எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த பாணியை நானே கற்றுக்கிட்டேன்.
ஓகே.
பானையிலையா?
பானி பானி
பானி அதே முறையில்.
முறையில்.
ஓ, இப்போ காலை போட்டாச்சு.
இப்போ உப்பு போடணும். காலை போட்டாச்சு, மசாலா போட்டாச்சு, தேவையான அளவு உப்பு.
அப்புறம் அந்த அரைச்ச மசாலா போட்டாச்சு. அப்புறம் தேவையான அளவு உப்பு. சரி, ஓகே.
இது தேவையான அளவு உப்பு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போல தண்ணி, 2 சொம்பு தண்ணி எடுத்து ஊற்றணும், உப்பு பத்தாது.
சரி.
மஞ்சள் தூள் கொஞ்சமாக மஞ்சள் போட்டுக்கணும்.
ம்.
For what purpose for adding turmeric?
இன்னைக்கு சூப் தண்ணி இப்போ நைட்டு வைக்க போகிறோம். இப்போ குடிச்சிட்டு நாளைக்கு காலையில் அதே ஆட்டுக்கால் குழம்பு.
ம். தண்ணி எவ்வளோமா ஊற்றுற?
தண்ணி 2 சொம்பு தண்ணி வைக்கிறோம்.
உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றி.
தண்ணி நம்ம சூப் தண்ணி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நம்ம அந்த அளவுக்கு வச்சுக்கலாம்.
ஓகே.
தண்ணி நிறைய வேணும் வச்சுக்கலாம், ஒரு சொம்பு வேணாலும் வச்சுக்கலாம். நான் 2.5 சொம்பு ஊற்றி இருக்கிறேன் இப்போ.
ஆ. ஓகே.
போலாமுல்ல?
போலாமே.
எங்க இது ஸ்கூலுக்கு வாட்டர் can ஊற்றி நீ கொண்டு போவியா?
போய் குடிக்க வேண்டியதானே, சூப் தண்ணி தானே,
ஸ்கூலில் வச்சு இப்படி இப்படி ஆறி போனால் நல்லா இருக்காது?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா?
ஆறு மணி என்ன குடிக்கிறதுக்கு என்ன?
ம். சரி, அவனுக்கு அப்புறம் நாளைக்கு காலேஜுக்கு ஊற்றி கொடு அவனுக்கு.
அவன் கொண்டு போக மாட்டான்.
ஏன்டா கொண்டு போறியாடா?
சவிக்காயத்தில் ஊற்றி கொடு, நான் கொண்டு போறேன்.
ஆ சரி.
ஜெயிக்கிறது தான் பேன் பண்ணிட்டாங்களே.
தூக்கு போசியில் ஊற்றி கொடு.
பாட்டு கலருக்கு
நல்லா கலக்கிக்கணுமாமா?
எங்க எங்க ஹெச்ஓடி
கலக்கியாச்சு. நல்லா கலக்கிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 5-6 சத்தம் விட்டாதான் நல்லா வேகும்.
ஓகே.
நல்லா சத்தம் விடணும், நல்லா 5-6 சத்தம் விடணும்.
கா
நல்லா வெந்த வாட்டி அப்படியே விட்டுட்டோம்னா காலையில் எடுத்து குழம்பு வச்சுக்கலாம்.
ம்.
சும்மா சாப்பிடலாம் சாப்பிட்டுக்கலாம், குழம்பு வைக்கிறனாலும் குழம்பு வச்சுக்கலாம்.
சரி, டேஸ்ட் பார்க்குறியா? நீ வழக்கமாக நல்லா இருக்குன்னு சொல்லுவேன், சொல்லிடு. அங்கே ஒருத்தன் அங்கே ஒரு கை நீட்டி நிற்கிறான் பாரு.
இருக்கு, நல்லா இருக்கு, உண்மையாலுமே நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நீ ஊத்த நான் சொல்றேன்.
ஏ உண்மையாக நல்லா இருக்குடா.
அதை நான் சொல்றேன். அதை
பாரு, கழனி தண்ணி குடிக்கிற மாதிரியே குடிக்கிறான்.
இப்போ என்ன இருக்குது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு. காரம் கரெக்டாக இருக்குல்ல, போதும்.
ஆ, எல்லாம் நல்லா இருக்கு.
இது நல்லா வேகும் நல்லா.
சரி, மூடி வச்சிடலாமா குக்கரை?
மூடி வச்சிடலாம், அவ்வளோதான்.
அவர் நொறுக்கிட்டே இருக்கானே வாயில் எதையா போட்டு. அங்கே பாரு.
அவன் நொறுக்கிட்டே தான் இருப்பான், நொறுக்கிட்டே.
எங்கள் வீட்டில் பாருங்கள் மக்களே, இந்த ரேக்கில் ஃபுல்லாக ஸ்நாக்ஸாகவே தான் இருக்கும். பாப்கார்னு, சிப்ஸு,
ஆமாம், அப்புறம் எங்கள் பையன்லாம் வேணாங்களா?
அப்புறம் பார்த்தா தட்டு வடை, அப்புறம் வந்து இது ஒரு சிப்ஸு, அப்புறம் செவ்வாழை.
செவ்வாழை பழம், அது ஒரு செவ்வாழை பழம். அப்புறம் எங்கள் பையனுக்கு வேணுது அப்புறம் வாங்கி வைக்கணும். செல்ல பையன் வீட்டில் இருக்கிறான், பெரிய பையனே இல்லை.
ஆமாம், அதான் அவன் தான் வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். இப்போ கூட பாருங்க, தின்னுக்கிட்டே தான் இருக்கான்.
சாப்பிட்டு சாப்பிட்டு டயர்டாகி மறுபடியும் சாப்பிட்றேன்.
சாப்பிட்டு டயர்டாகி சாப்பிட்றான் அவன்.
எதுக்கு மறுபடியும் டேஸ்ட்டு?
மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன்.
இது டேஸ்ட் பார்க்குற மாதிரி தெரியல, இப்பயே குடிச்சிருக்கு போல இருக்கே. கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்ட் பார்க்குற பேரில்.
காரெல்லாம் போகுது, சூப்பராக தான் இருக்குது.
சரி, மூடி வச்சிடலாமா?
மூடி வச்சிடலாம், மூடி வச்சிடலாம்.
ம், மூடி வச்சிடலாமாம்மா?
மூடி வச்சிடலாம்.
எவ்வளோ, ஒரு 5-6 சத்தம் வரணும்.
ஒரு 5-6 சத்தம் விடணும், அப்போ தான் கால் வேகணும்ல.
ஆமாம்.
ஒரு 5 சத்தம் 6 சத்தம் விடணும்.
சரி, ஓகே.
ஓகே.
சரி, அதுக்கப்புறம் மீட் பண்ணலாம் 5 சத்தத்துக்கு அப்புறம்.
சரி, மீட் பண்ணலாம்.
A few moments later.
செஞ்சு முடிச்சாச்சு, செஞ்சு
எப்படி? ஆ
என்ன வா வான்னு கூப்பிடுது.
முடிச்சாச்சு.
ஆ
வா பாரு, வா வான்னு கூப்பிடுதுங்களாமா. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க.
ஆ
செஞ்சு பார்த்துட்டு, செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
உங்க
ஆ.
இன்னும் என்ன செய்யணும்னு நீங்கள் கீழே சொல்லுங்கள், அதை
ஊர்லயும்
ஆமாம், கமெண்ட்ல சொல்லுங்க என்ன.
கமெண்ட்ல சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க.
கமெண்ட் சொல்லுங்கள். அப்புறம் அதே மாதிரி உங்களுக்கு அதே மாதிரி செஞ்சு காட்டுறேன்.
அவ்வளோதானே, மூடியை முடிச்சுக்கலாம்ல?
முடிச்சுக்கலாம்.
வேற?
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சொல்லுமா,
ஆ.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, மறக்காம மறக்காம அந்த ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பிளை அழுத்துங்க.
ஆ. அது நீ அதெல்லாம் எனக்கு தெரியாது.
சொல்லுமா.
எனக்கு அதான் தெரியாது.
பெல் சிம்பிளை.
சேவ் பட்டன் அழுத்துங்க.
எப்படி சொல்லு, அவ்வளோதான்.
எஸ்.
சரி, okay, bye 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 bye.
Bye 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 bye.